உங்க பையன் வந்திருக்காரா?
அதோ இருக்கார்.
அவங்க ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷனை கூட அட்டன் பண்ணாம இருந்தது இல்லை சார். ஆனா அந்த சைடு போய் உட்காந்துருக்காங்க குடும்பத்துக்கு அகைன்ஸ்டா.
ஆ,
சார் நான் குடும்பத்தை நேசிக்கிறேன் சார்.
அது என்ன கதை அது சொல்லுங்க.
அது அவங்க யூஎஸ்ல படிச்சுக்கிட்டு இருக்காங்க சார். அவங்க
அத்தை பையன் யூஎஸ்ல படிக்கிறாரு. அவர் கேர்ள் ஃப்ரெண்டோட ஒரு Photo போட்டாரு.
Photo எடுத்து
Photo அங்க அந்த கண்ட்ரியோடைய யூஎஸ்ஏ கண்ட்ரியோடைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ். இதை பார்த்துட்டு இவங்க அப்பா என்ன பண்ணிட்டாரு, ஐயோ இந்த பொண்ணை கட்டிட்டு வந்துட்டானா நம்மளுடைய கல்ச்சர் என்னாவது, என்ன இப்படி பழகுறான்னு இவர் விளையாட்டா கேட்க, அவங்க அம்மா போய் அந்த பையன் அப்படி ஏதாவது இருக்கான்னு உடனே அவனுக்கு என்னம்மா நான் வந்து ஃப்ரெண்ட்ஸா போடுறேன், நாங்களாம் ஃப்ரெண்ட்லியா இருக்கோம், இவரே மாமாவுக்கு இந்த மாதிரி என்ன.
ஆ,
அவரும் ஃப்ரெண்ட்லியா தான் சார் கலாச்சாரு, சும்மா ஃப்ரெண்ட்லியா தான் சொன்னார்
பாத்தீங்களா, அவரு ஃப்ரெண்ட்லியா.
ஆனால் அங்க பிரச்சனை லெஃப்ட் ஆயிட்டோம், அந்த குரூப்ல இருந்து லெஃப்ட் ஆயிட்டோம்.
யார் யாரெல்லாம் அந்த குரூப்ல இருந்து வெளியில போனீங்க இந்த பஞ்சாயத்துல சொல்லுங்க.
சார். இப்போ அந்த குரூப்பே இல்லை சார், எல்லாருமே போயிட்டாங்க சார்.
குரூப்பே கலைஞ்சிருச்சு.
ஆமா சார், குரூப்பே கலைஞ்சிருச்சு சார்.
அந்த குரூப்புக்கு என்ன பேர் வச்சிருந்தீங்க?
Sunshine sir.
Sunshine குரூப்பே இந்த ஒரு Photo போட்டு கலைஞ்சிருச்சு.
ஆமா சார்.
ஏழை சொல் அம்பலம் ஏறாதுன்னு ஒரு சொற்றொடர் இருக்கு. அந்த மாதிரி பணக்காரங்களும் இருப்பாங்க, ஏழைகளும் இருப்பாங்க சொந்தக்கார குரூப்பில். இவங்க வந்து அப்ராட் டூர் போயிட்டு வந்ததை போடுவாங்க. இதை பார்த்து இவங்களுக்கு ஒரு மனசு கஷ்டம் வரும். இன்னொன்று, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரொம்ப பிரச்சனையில் இருக்கும், அப்படியே ஒத்துமையாக இருக்க மாதிரி ரொம்ப சீன் போட்டு பயங்கரமாக எடுத்து போடுவாங்க. இதெல்லாம் வந்து இது எல்லாமே வெறும் பகட்டு, வெறும் வேஷம். அதே மாதிரி ஒருத்தர் பார்த்து ஒருத்தர் பொறாமப்படுறது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் சார்.
நீங்க குரூப்ல இருக்கீங்களா வெளியில வந்துட்டீங்களா?
நான் வந்துட்டேன் சார்.
நீங்க வந்துட்டீங்க.
நான் பாசமாக இருப்பேன் சொந்தம் பந்தம் கிட்ட, அவங்கக்கிட்ட எதிர்பார்ப்பேன். நான் எல்லாத்தையும் கொடுப்பேன், எனக்கு எதுவுமே கிடைக்காது. அது பணமாக இருந்தாலும் உழைப்பாக இருந்தாலும் பாசமாக இருந்தாலும் எதுவுமே எனக்கு திருப்பி கிடைச்சதே இல்லை. அது என்னோட கர்மா நான் சொல்லி ஏற்றுக்கிட்டு வாழ ஆரம்பிச்சிட்டேன் சார். யாருக்கு நடிக்க தெரியுமோ அவங்கள தான் சார், அவங்கள சுற்றி தான் சார் சொந்தமே இருக்கும். இதான் சார் என்னோட ஃபர்ஸ்ட் பாயிண்ட். நடிக்க தெரிஞ்சவங்களுக்கு சொந்தம் அதிகமாக இருக்கும். யார் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்காங்களோ அவங்களுக்கு ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க சார் கிட்ட. இதான் உண்மை. ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலுமே சரி.
உங்களை யாருமே அந்த குரூப்ல இணைக்க முயற்சி பண்ணலையா? நீங்க?